போலாம் சார்.
நாளை இந்திய நாட்டிற்கான துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி சார்பில் ஒரு வேட்பாளர் போட்டியிடுகிறார். எதிர்கட்சிகளின் சார்பில் ஒருங்கிணைந்த அளவிலே நாங்கள் சுதர்சன் ரெட்டி என்பவரை நிறுத்தியிருக்கிறோம். இது என்ன தெரிய வருகிறது என்றால், யார் வெற்றி யார் தோல்வி என்பதல்ல, தத்துவ போர் இது. இந்திய நாட்டினுடைய இறையாண்மை, இந்திய நாட்டினுடைய அரசியல் சட்டத்தினுடைய மாண்புகள், மிக முக்கியமாக கூட்டாட்சி தத்துவம், மதசார்பற்ற தன்மை, இவைகளுக்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில வந்ததிலிருந்து ஊறு நேர்ந்து கொண்டே இருக்கின்றது. இந்தியாவினுடைய தனி தன்மை என்பதே பன்முகத்தன்மை. இங்கே வேற்றுமையில் ஒற்றுமையை காண்கிறோம். பல மொழிகள், பல கலாச்சாரங்கள், பல பண்பாடுகள் என்று வாழ்கின்ற அதே நேரத்தில் மாநிலங்கள் வலிமையாக இருந்தால்தான் இந்த நாடு வலிமையாக இருக்கும் என்ற அடிப்படை கோட்பாட்டை கூட மறந்துவிட்டு அவர்கள் இன்றைக்கு மாநிலங்களை பலவீனப்படுத்துகிற முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆகவே அரசியல் சட்டத்தினுடைய மாண்புகளை உயர்த்தி பிடிக்கின்ற அளவிற்கு நாங்கள் ஒரு வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறோம். நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
சார், எடப்பாடி பழனிசாமி வந்து இருநூத்தி பத்து தொகுதிகளும் நாங்க வந்து வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பேசுவது அவர் உரிமை, நடக்கப் போவது என்ன என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கின்றது. எங்கள் ஆட்சியினுடைய சாதனைகள் தொடர்ந்து மக்களுடைய ஆதரவு.
Okay.
Madam வராங்க. கனிமொழி. எப்பவுமே நான் சொல்லுவேன், நீங்க தலைவி வந்தா பின்னாடி ஃபாலோ பண்ணணும் இல்லையா?
மேடம் அப்படியே.
துணை குடியரசு தலைவராக இருந்த திரு டங்கர் அவர்கள் எதற்காக ராஜினாமா செய்தார் என்ற கேள்விக்கு இதுவரை பதில் இல்லை. என்ன நடந்தது என்ற கேள்விக்கும் இதுவரை பதில் இல்லை. ஏன் இந்த இது மறுபடியும் ஒரு தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்ற கேள்விக்கு பதில் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தான் மறுபடியும் துணை குடியரசுத் தலைவருக்கான ஒரு தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தேர்தல் ஜனநாயகத்தில் நம்பிக்கை இருக்கக்கூடிய அத்தனை எதிர்கட்சிகளும் இணைந்து ஒரு வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறோம். நிச்சயமாக இது ஒரு ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்திலே இந்த நாடு தள்ளப்பட்டிருக்கிறது என்பதை அடிக்கோடிட்டு காட்டக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்திருக்கிறது. அதனால்தான் அத்தனை எதிர்க்கட்சிகளும் இணைந்து இந்த தேர்தலை சந்திக்கிறோம், வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உழைக்கிறோம்.
மேடம், தமிழக முதல்வர் வந்து வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருநூறு இருநூறு தொகுதி வெல்வோம் என்று சொல்லிட்டு வந்தார். அதே போல வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து இருநூத்தி பத்து தொகுதி நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பரவாயில்ல, வந்து அவருடைய கனவுல கூட வந்து மற்றவங்களுக்கு சில தொகுதிகளை விட்டு கொடுத்திருக்கிறார். ஆனால் கனவுகள் எல்லாமே வந்து மெய்ப்படுவதில்லை. நிச்சயமாக இந்த கனவு வெறும் கனவாகத்தான்.
மேடம், ஒரே நிமிஷம் மேடம், இங்கிலீஷ்.